ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் சாய் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த பதிவை கேட்டு பாருங்கள். சாயப்பா வழிபடுற உங்களுக்கு சாயப்பா என்னென்ன அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத, இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களிலிருந்து வெளியில் வர போகிறீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்கும், சாயப்பா எப்படி அதை தருவாருங்கிறது இந்த பதிவில் உங்களுக்கு முழுமையாக சாயப்பா சொல்கிறாரு. முழுமையாக கேட்டு அதிலிருந்து நீங்கள் பல மடங்கு பல கோடி அளவுக்கு செல்வத்தை பெருகச் செய்வார் நம்ம சாயப்பா. அந்த அற்புதம் இந்த பதிவில் நீங்கள் கேட்கலாம். சாயப்பாவை வழிபடுற அந்த பக்தனோட வீட்டில் அன்னம் இல்லை, உடுக்க துணி இல்லை, செல்வம் இல்லை, உடல் நலம் இல்லை என்ற சொற்களே உண்டாகாது. சாயப்பா வழிபட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு இல்லைங்க, எனக்கு உடுக்க போட்டுக்கிறதுக்கு துணியே இல்லைங்க, எனக்கு வந்து செல்வம் பத்தலைங்கிற வார்த்தையே இல்லாத அளவுக்கு, யாருக்கும் உடம்பே செல்லாத போகிற அளவுக்கு முழு நம்பிக்கையோடு வழிபட்டு பாருங்கள், இத்தனையும் நடக்கும். அதே போல் என் பக்தனின் எல்லாவித சௌபாகியங்களும் நிறைந்தவர்களாக நானே செய்வேன். சாயப்பா சொல்கிறாருங்க, அவர் வந்து இப்போ இறந்துட்டார், ஆனால் கல்லறைக்குள், சாயப்பா சொல்கிறாரு, கல்லறைக்குள் இருந்தாலும் நான் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் உன்னுடன் நான் இருப்பேன் அப்படின்னு சாயப்பா சொல்கிறாரு. சாயப்பாவை நாம் நினச்சிட்டு இருக்கலாம். நீங்கள் கண் மூடி ஒரு செகண்டு சாயப்பாவை நினச்சி பாருங்கள், உங்கள் கண் முன்னாடி சாயப்பா வந்து நிற்பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த முழு நம்பிக்கையோடும் அந்த உணர்வு தாங்க அடுத்த கணமே உங்கள் சாயப்பா உங்கள் கண் முன்னாடி இருப்பார். ஓம் ஸ்ரீ சாய்ராம் சொல்லி பாருங்கள், அனைத்தும் வெற்றியே.